இது வழியே வந்துதான் அப்படியே இந்த ஏழு முகங்களுக்கும் தண்ணி வந்து வெளியில போகுது. அப்போ எவ்வளவு ஒரு அழகிய கட்டுமானம் பாருங்க. அதாவது எந்தவித ஒரு ஒரு தண்ணீர் பஞ்சம் வரக்கூடாது, எல்லா திசைகளுக்கும் தண்ணீர் சரியா போகணும், பாசனம் சரியா நடக்கணும். அதே வேளையில வந்து ஒரு இப்போ தண்ணி நிறைய வந்துருச்சு, இந்த பாதை வழியே தண்ணி நிறைய வரும்போது மடை வந்து உடஞ்சிடக்கூடாது. அந்த மாதிரி கட்டுமானத்துக்காக எவ்வளவு ஒரு அழகிய கட்டுமானம் பாண்டியர்கள் கட்டியிருக்காங்கன்னு பாருங்க.
தனி பாம்பு தானா?
தமிழ் சொந்தங்களுக்கும் அன்பு வணக்கம். ஆஹ் இன்னைக்கு நான் இப்போ இங்க எங்க இருக்கேன் அப்படின்னா, ஆஹ் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து ராஜபாளையத்துக்கு போற வழியில பாத்தீங்கன்னா ரங்கம்மாள் கோவில் அப்படின்ற ஒரு சின்ன கோவில் இருக்கு. இந்த கோவிலுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு அழகிய மடை ஒண்ணு இருக்கு. அதாவது வெள்ளம் வந்துச்சுனாலும் சரி, பாசன வசதிக்காகவும் சரி ஒரு மடை இருக்கு. இந்த மடை வந்து எவ்வளவு பழமை அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் பழமையான ஒரு மடை. இந்த மடையை பாண்டியர்கள் கட்டியிருக்காங்க. எதற்காக கட்டினாங்க, இந்த மடையில என்னென்ன சிறப்பம்சம் இருக்கு, எல்லாத்தையுமே இந்த காணொலியில நாம முழுமையா பார்க்கலாம். இந்த மடைக்கு பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா என் கண் மடை. அதாவது எட்டு கண்கள் இருக்கிற மாதிரியான ஒரு மடையினால இந்த மடைக்கு வந்து என் கண் மடை அப்படின்னு பேர் சொல்றாங்க. இதுல நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். இதுல இங்க ஒரு இங்க ஒரு பக்கம் இருக்கு பாத்தீங்களா, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இங்க பாத்தீங்கன்னா ஆறு ஏழு, இந்த தண்ணி வர்ற பகுதி இது ஒண்ணு எட்டு. அப்போ ஒரு புறத்துல இருந்து வர்ற தண்ணீர் பாத்தீங்கன்னா ஒரு ஏழு திசைகள்ல வெளியில போகுது. மொத்தம் வந்து எட்டு கண்கள் இருக்கிறதுனால இதுக்கு பேர் வந்து எண்கண் மடை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தண்ணி வந்து பின்னாடி இருக்கிற கண்மாயிலிருந்து இந்த இடத்துக்கு வருது. இங்க இருந்து வரும்போது கிட்டத்தட்ட ஒரு ஏழு திசைகள்ல பிரியுது. அதாவது பின்பக்கம் கண்மாய், அதனால என்னன்னா மற்ற ஏழு புறங்களுக்கும் தண்ணி வந்து வெளியில போறோம் அப்படின்றதுக்காக பாண்டியர்கள் ஒரு சிறப்பான கட்டுமானத்தை பண்ணியிருக்காங்க. அதுதான் இந்த எண்கண் மடை. இந்த மடை பாத்தீங்கன்னா வட்ட வடிவில் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், ஒரு கிணறு அமைப்புல ஒரு வட்ட வடிவில் இருக்கும். சுத்தி பாத்தீங்கன்னா வட்ட வடிவில் இருக்குது. இந்த வட்ட வடிவுக்கு கரெக்டா ஒரு சரியா ஒரு மையத்துல பாத்தீங்கன்னா ஒரு தூண் இருக்கு. இந்த தூண்ல கல்வெட்டு இருக்கு. இந்த கல்வெட்டு வழி செய்திகள் வழியா தான் இதை எதுக்கு கட்டினாங்க, இது யாரால கட்டப்பட்டது, இந்த செய்திகள் எல்லாமே இருக்கு. இதுல இருந்து பாத்தீங்கன்னா இந்த கல்வெட்டுல என்ன சொல்றாங்க அப்படின்னா,
கோச்சடைய மாறர்க்கு யாண்டு ஊ இதனெதிர் இவ்வாண்டு வில்லிபுத்தூர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வில்லிபுத்தூர்னா இப்ப இருக்கிற இந்த திருவில்லிபுத்தூரை அந்த காலத்துல வில்லிபுத்தூர் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. மேலும் இந்த கல்வெட்டுல என்ன இருக்குன்னா, இந்த குளத்தை பராங்குசப்புத்தூர் பெருங்குளம்னு குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் இந்த மடைக்கு அருளாங்கி பெருமடை அப்படின்ற பெயரும், இந்த ஏழு கால்வாய்க்கு அருளாங்கி பெருங்கால் அப்படின்னு பெயரும் குறிப்பிட்டு இத உருவாக்கியவரோட பெயரும் இந்த கல்வெட்டுல இருக்குது. இதுல என்ன இருக்குன்னா, ஆன்மர் நாட்டு கிழவனான சங்கரன் மூரி அருளாங்கி அப்படின்ற ஒரு பெயர் இருக்கு. அதாவது இந்த அருளாங்கி அவர் தான் இந்த மடையை உருவாக்கியவர். அதனாலதான் இங்க உள்ள இந்த மடைக்கும் இந்த கால்வாய்க்கும் அருளாங்கி அருளாங்கி அப்படின்ற பெயர் வந்து குறிப்பிட்டிருக்கிறத நம்மளால உணர முடியுது. அதே வேளையில அவரோட பெயரை வில்லிபுத்தூர் சபை பாராட்டியிருக்குன்னு இந்த கல்வெட்டு சொல்லுது. குளம் கட்டினது பாத்தீங்கன்னா கிபி எழுநூறு காலகட்டத்துல. ஆனா இந்த மடை உருவாக்கப்பட்டது பாத்தீங்கன்னா கிபி ஆயிரத்தி நூறு காலகட்டத்துல. கிட்டத்தட்ட நானூறு ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த மடையை உருவாக்கி இருக்கிறது இந்த கல்வெட்டு மூலம் தெரியுது. கிபி எழுநூறு காலகட்டத்துல பாண்டிய மன்னர் பராங்குசன் இந்த பகுதியை ஆட்சி பண்ணதுனால இந்த ஊருக்கு அன்றைய பேர் என்னன்னா பராங்குசப்புத்தூர். ஆனா அதே வேளையில ஆயிரத்தி நூறு காலகட்டத்துல இந்த பெயர் எப்படி மாறுதுன்னா வில்லிபுத்தூர்னு மாறிடுது. அதாவது பராங்குசப்புத்தூர் அப்படின்ற பெயர் வில்லிபுத்தூர்னு மாறி தற்போது திருவில்லிபுத்தூர்னு அழைக்கப்படுது.
மூன்று புறம் கல்வெட்டுல என்னென்ன செய்திகள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம். இப்போ இந்த மடைக்கு அந்த கல்வெட்டுக்கு அப்படியே அந்த பின்புறம் பார்த்தீங்கன்னா அழகிய விநாயகர் அமர்ந்த நிலையில ஒரு சிற்பம் இருக்கு. அதாவது பொதுவா தமிழர்கள் வந்து நம்ம வந்து எப்படின்னா ஒரு செயல் தொடங்கும் போது விநாயகரை வச்சுதான் நம்ம தொடங்குவோம். அப்படிப்பட்ட இந்த ஒரு செயல் வந்து நல்லபடியா தொடங்கணும் அப்படின்றதுக்காக விநாயகரோட உருவத்தையும் இந்த இந்த கல்லுல செதுக்கி வச்சிருக்காங்க. அதே வேளையில இந்த தண்ணி வர்ற பகுதி பாத்தீங்கன்னா ஒரு அதாவது எப்படின்னா தண்ணீரை மதிக்கும் விதமா எப்படின்னா கஜலட்சுமியோட சிற்பமும் வச்சிருக்காங்க. இந்த பக்கத்துல இருந்து தான் தண்ணி வந்து வெளியில வருது. அப்ப என்னன்னா இதை வந்து ஒரு அந்த தண்ணியை அந்த வரவேற்கிற விதமா என்ன பண்ணியிருக்காங்கன்னா கஜலட்சுமி கஜலட்சுமி வந்து பொதுவா எங்க வைப்பாங்கன்னா மூலவர் இருக்கிற அறைக்கு வெளிப்புறத்துல வைப்பாங்க. அப்போ தண்ணியை வந்து எப்படி ஒரு ஒரு கடவுளா வந்து நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்திருக்காங்கன்னு பாருங்க. அதனாலதான் கஜலட்சுமியோட அந்த சிற்பம் இரண்டு யானை நடுவில் வந்து கஜலட்சுமி அமர்ந்த நிலையில இருக்குது. இப்போ இது வழிய இதுக்கு அப்படியே கீழ்ப்புறத்துல இங்க இருந்து பாத்தீங்கன்னா இதுதான் வந்து இந்த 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 வர தண்ணி வரக்கூடிய அந்த ஒரு இந்த வழி வந்து அதாவது கண்மாயில இருந்து வரக்கூடிய முதல் வழி வந்து இதுதான். இது வழிய வந்துதான் அப்படியே இந்த ஏழு முகங்களுக்கும் தண்ணி வந்து வெளியில போகுது. அப்போ எவ்வளவு ஒரு அழகிய கட்டுமானம் பாருங்க. அதாவது எந்தவித ஒரு ஒரு தண்ணீர் பஞ்சம் வரக்கூடாது, எல்லா திசைகளுக்கும் தண்ணீர் சரியா போகணும், பாசனம் சரியா நடக்கணும். அதே வேளையில வந்து ஒரு இப்போ தண்ணி நிறைய வந்துருச்சு, இந்த பாதை வழியே தண்ணி நிறைய வரும்போது மடை வந்து உடஞ்சிடக்கூடாது. அந்த மாதிரி கட்டுமானத்துக்காக எவ்வளவு ஒரு அழகிய கட்டுமானம் பாண்டியர்கள் கட்டியிருக்காங்கன்னு பாருங்க. இதுதான் பாத்தீங்கன்னா அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கிற அந்த பெரிய குளம், பெரிய கண்மாயின்னு சொல்லப்படுற அந்த கண்மாய். இது வந்து ஆஹ் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு மட்டும் இல்லைங்க, விருதுநகர் மாவட்டத்திலே மிகப்பெரிய கண்மாயின்னு சொல்லப்படுது. ஆஹ் இப்ப நான் உங்ககிட்ட சொன்னேன் பாத்தீங்களா, அந்த பக்கம் பாசனத்துல தண்ணி வந்து எங்க இருந்து வருதுன்னா இந்த கண்மாயில இருந்து இந்த இந்த இருக்கு பாத்தீங்களா, இந்த மதகுல இருந்து தான் வருது. இந்த மதகுல இருந்து தான் தண்ணி வந்து உள்ள வந்து நேரா போய் இப்போ இப்போ வந்து நம்ம கண்மாயில இருக்கோம். இங்க வந்து அப்படியே சாலை சாலை வருது. இந்த சாலைக்கு அந்த புறம் பார்த்தீங்கன்னா நம்ம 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 பார்த்த வந்து அந்த எண்கண் மடை வந்து அந்த பக்கம் இருக்குது. அப்போது இங்கேருந்து தண்ணி வந்து அந்த பக்கம் போகுது. அந்த அளவுக்கு வந்து ஒரு பாசனம் வந்து ஒரு காலத்தில் இங்கே இருந்திருக்கு. இது வந்து பாண்டியர்கள் அவங்களோட கட்டிடக்கலைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சான்று.
இந்த எண்கண் மடை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருவில்லிபுத்தூர்ல இருந்து ராஜபாளையம் போற சாலையில உங்களோட இடதுபுறத்துல ரங்கம்மாள் கோவில் அப்படின்ற ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவிலுக்கு பக்கத்துல தான் இந்த எண்கண் மடை இருக்கு. இதோட லொக்கேஷன், அந்த மேப் லொக்கேஷன் நான் உங்களுக்கு தர்றேன். மறக்காம நீங்களும் போய் பாருங்க.
இந்த காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இதுவரை அறியாத ஆலயங்களை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வேற ஒரு நல்ல காணொளியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.